வணக்கங்க. பிரம்ம கமலம்னு சொல்லக்கூடிய இந்த தேவலோகப்பூ வருடம் ஒரு முறை மட்டும்தாங்க பூக்கும். அதுவும் சம்மரில் தான் பூக்கும். அதை விட 11 மணி, இரவு 11 மணிக்கு தாங்க இது பூக்கும். அப்படி பூக்கக்கூடிய பூ, அதற்கான செடி எங்கள் வீட்டில் இருக்குது. ரொம்ப பெரிய அளவில் வளர்ந்துட்டதுனால அதை நாங்கள் ரீபாட் பண்ணலான்னு புதிய தொட்டியில் மாத்திரம் நல்ல ஒரு மண் கலவையில் நம்ம வைக்கணும். கோகோபீட் இதற்கு தேவையில்லை. மண், எரு இவை இரண்டும் கலந்த கலவையில் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து இப்படி ஒரு கலவையை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த கலவையில் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் இவற்றை கலந்துக்கலாம். இப்படி கலந்த கலவையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை புதிய தொட்டியில் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு ஏற்கனவே வளர்ந்த செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்படி நல்லா வளர்ந்தாதான் இதில் நமக்கு இலைகள் முற்றிய பிறகு பூக்கள் கிடைக்கும். அதைவிட ஒரு விசேஷமான விஷயம் என்னென்னா, இந்த ஒவ்வொரு இலையுமே ஒவ்வொரு செடியாகும். அந்த வகையில் எங்கள் வீட்டில் பதியம் போட்டு வளர்த்துருக்குறோம். பதியம் போட்ட செடிகள் விற்பனைக்கு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். அடுத்து இப்போ நாம் பழைய செடியை தொட்டியிலேருந்து எடுக்கிறோம். அது வேர் அறுபடாமல் ஓரப்பகுதியில் நாம் மண்ணை கிளறிட்டு அதை அப்படியே எடுத்து புதிய தொட்டியில் வைக்க போகிறோம். இப்படி வைத்த பிறகு இன்னும் வேர் பரவி வளர வாய்ப்பாக இருக்கும். அதற்காக தான் நாம் இப்போது இப்படி செடியும் உடையக்கூடாது, மண்ணும் கலையாமல் இப்படி அழகாக எடுத்துட்டோம் பாருங்கள். இது அப்படியே நம்ம தொட்டியில் மாற்றிடலாம். ஓரப்பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களில் மீண்டும் மண் போட்டுருங்க. கிளைகளை கட்டி விட்டுருங்க. ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டுருங்க. இந்த செடியானது இலையிலிருந்து மற்றொரு இலை உருவாகி வளரக்கூடியது. இதற்கான கிளைகளோ பக்க கிளைகளோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு இலையிலேருந்து இன்னொரு இலை உருவாகும். இப்படியே அடுத்த அடுத்த இலைகள்லாம் உருவாகி நமக்கு செடி வளரும். நல்ல முற்றிய செடியிலேருந்து பூக்கள் உருவாகும். இப்போ நீங்கள் பார்க்குறது பதியம் போட்ட செடி வளர்ந்துருக்கு. இதுவும் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த செடிக்கு நாம் என்பிகேன்னு சொல்லக்கூடிய லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து வளர்க்கலாம். எப்சம் சால்ட் கொடுத்து வளர்க்கலாங்க. அதிக உரம் எதுவும் நமக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த செடியின் மகத்துவம் என்னென்னா, இந்த பூக்கள் பூத்திருக்கும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோமோ அது நிறைவேறுவதாக ஐதீகம் இருக்குது. அதனாலேயே ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த செடி இருக்கணும். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த செடியை வளர்த்துருங்க. Thank you for வாட்சிங்.